ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி தமிழில் பார்த்துருக்குற மாதிரி தான் நாங்கள் வந்து தாலி வந்து போட போகிறோம். அதை என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வீடியோக்குள்ளே பாருங்கள். இப்போ தான் நீங்கள் என்ன சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். அதுவும் இல்லாமல் நேற்று வீடியோ என்னால் போட முடியல, கொஞ்சம் வேலை பிஸி அப்படின்றதுனால எதுக்காக வீடியோ போடல அப்படின்றத வந்து நான் நாளான்னைக்கு வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். இன்றைக்கி வந்து ஆயுத பூஜை, ஆயுத பூஜைக்கான சாரீ தான் இது. ஆயுத பூஜை வீடியோ வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நேற்று பண்ண வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள், முந்தா நேற்று எடுத்தது ஓகேங்களா, ரெண்டு நாளுக்கு முன்னாடி எடுத்தது வீடியோ. அது போடணும் போடணும்னு சொல்லிட்டு எனக்கு டைமே கிடைக்கல, அதனால இப்போ வந்து நான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கும் வந்து இந்த வீடியோ ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லபடியாக புரியும். அதுவும் இல்லாமல் நான் எந்த ஒரு வாய்ஸ் வாய்ஸ் ஓவருமே கொடுக்கல. நாங்கள் கொஞ்சம் வெளில போயிருந்தோம், அந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன். மற்றபடி எங்கேயுமே நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கல. அப்போ தான் அங்கே வந்து ரிய ரியலிஸ்டிக்காக இருக்கணும் அப்படின்றதுனால நான் வந்து அதை வந்து அப்படியே பேசி வந்து அங்கே இருந்த மாதிரியே நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணாமல் இருந்துச்சு இருந் இருக்குது. கண்டிப்பாக வந்து நாளைக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணிவிடுவேன். இன்றைக்கும் வந்து முடியாது, கொஞ்சம் வேலை, என்ன வேலைன்றது நான் நாளான்னைக்கு உங்ககிட்ட சொல்கிறேன் விட்டுக்காகவே. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ வந்து மீஷோலேருந்து நான் வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன், நீங்களே பாருங்கள். நான் ரொம்ப நாள் ஆசைன்னு கூட சொல்லலாம். ஒடிசாவில் இருக்கும்போது அங்கே வந்து போட்டால் வந்து நிறைய பேர் வந்து வேறு மாதிரி போடுவாங்க. அங்கே போட்டால் வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். இங்கே இதை போடுறத ஃபுல்லாக எனக்கு விருப்பப்படுற மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். தாலி ஃபஸ்ட்டு டைமாக வந்து கவரிங்கில் போட போகிறேன். ஆனால் பேக்கிங் மட்டும் செம்ம சூப்பராக இருக்குது. பாக்ஸ் எல்லாம் குட்டி பாக்ஸாக கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் தாலி மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக இங்கே பாருங்கள், கோல்டு மாதிரியே இருக்குது. இந்த நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, எங்கள் சைடில் வந்து இந்த ரெண்டுமே போடுவாங்க. நடுவில் வந்து ஒரு இங்கே மேலே வந்திருக்கிறது வந்து நடுவில் வரும். பட் இங்கே மேலே வந்திருக்கு. இந்த மாதிரி தான் எங்களுக்கு தாலியே இருக்கும். ஸோ அது நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கு பூஜை பண்ணிவிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே அதுக்கப்புறம் போட்டுக்கலான்னு இருக்கேன். இதுவும் இது கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக இருக்குது, வேணாம் இதுக்கு மேலே சென்டிமெண்ட்டாக இருக்குது. அதனால இதை பூஜை பண்ணிவிட்டு நாளைக்கு மார்னிங்காக வந்து போட்டுக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ வந்து சாமி கிட்டே வச்சுட்டேன். நாளைக்கு காலையில் அவரே போட சொல்லி ஒரு ஆசை, அவரே போடட்டும் அப்படின்ட்டு. எங்களோட தாலி, எங்களோட அம்மா வீட்டு தாலி இது.
ம் பவுன் தாலி குழந்தை கொடுக்க சொல்லு தம்பி. ஒரு அஞ்சு பவுன் போடு.
ஒரு பவுனுக்கே கதி இல்லைங்க, அஞ்சு பவுனுக்கு போயிட்டேன்.
ஆ ரெண்டு பேர் சமாளிக்கிறீங்களா?
அரை பவுனாச்சும் இருந்தால் பரவாயில்ல. எங்கே சம்பாதிக்கிறேன் நான்?
ம் ம்
ரெண்டு மாதத்துக்கு வர்ற அஞ்சாயிரம் ரூபாய் வச்சுங்க நான்.
மாமா.
ஒரு பவுன் ரெண்டு பவுன்.
ஆ நானும் நல்லா. ஓ, கொத்தூரில் கொத்தூரில் போடுறேன்.
இங்கே வாங்க.
உங்கள் கொத்தூரில் போடுறாங்க, கொத்தூரில் போடுறேன்.
ஆ
எங்கள் எங்கள் ஊரில் எது தெரியுமா?
ஆ
இது பொட்டு தாலி, பொட்டு தாலின்றது இது பொட்டு தாலியை தெக்கித்தாறு மட்டும்தான் போடுவாங்க.
பொட்டு தாலி. ஆமாம், ஆ எங்களுக்கு போடுவாங்க அப்படி.
தெக்கித்தாறு நீ தைக்கல
தெரியலையே.
தம்பிக்கெல்லாம் சேர்த்து போயிட்டாட்டுங்குது. நல்லா இருக்குது. எவ்வளோ இது? என்னடா நாளைக்கு இவ்வளோ போட்டுக்கோ.
ஆன் பண்ணு.
ரெண்டு கை பிடிக்கணும்.
ஆ சரி சரி.
ଉଲ୍ଟା ହେଲା,
ஆ
ଉଲ୍ଟା ହେଲା।
போட்டு கையை மாற்றி மாற்றி பிடிச்சி இப்படி தெரியவே இல்லை.
ବାସ୍।
டார்ச் போடுமோ?
டார்ச்சு போடணும். தெரியல தெரியல, பிளாக்காக இருக்கு. குங்குமம் வைக்கணும்.
କାଇଁ ବା?
ம், இந்த விரல வை.
ସେମିତି ହବ।
இப்படி பிடிக்கணும். ஆ இந்த இந்த ஆ
ବାସ୍।
இப்படி சுற்றிட்டு வந்து இங்கே வைங்க. கை இப்படி இருக்கணும். இங்கே அங்கே வச்சு மேலே இப்படி
ହଉନି ବା, ହେଲା, ହେଇଛି ହେଇଛି ହେଇଛି, କରେକ୍ଟ।
மேலே இழுத்து விட்டாரு.
எங்கே
இங்கே இது எடு.
ଭିଡ଼ିଓ କରନା, ବନ୍ଦ କରିଦେ। ହଁ, ତମେ ଖେଳିବ, ପୂଜା କରୁନୁ।
இது கொடுத்துட்டு கால் கொடுத்தது எந்த
எல்லாம்
ମୁଣ୍ଡିଆଟା ପକା।
பூ பூ
ସେତିକି।
பூவே இல்லை.
போடு.
ହଁ ହଁ, ଭିଡ଼ିଓଟା କରୁଛୁ। ହଁ, ଆଉ ଥରେ।
நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து வாய்ஸ் ஓவர் இல்லாமல் நீங்கள் டைரெக்டாக அங்கே பார்க்கணுன்றதுக்காக தான் தாலியை வந்து போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஹாப்பியாகிடுச்சு. இது கோல்டில் வாங்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்றேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. கடவுள் புண்ணியத்தில் அதுவும் நடக்கணும்னு நானும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. ஈவினிங் வந்து அன்னை இது வந்து வீடியோ எடுத்து ரெண்டு நாள் மு முன்னாடி தான் இது எடுத்தது. அதை நாங்கள் வந்து தாலியெல்லாம் மாற்றிட்டு கொஞ்சம் வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு வரும்போது பூ செடிங்கெல்லாம் ரொம்ப இருந்துச்சு பார்க்கவே. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கிளைமேட்டெல்லாம். அதை கொஞ்சம் வீடியோவாக எடுத்தேன், உங்களுக்கும் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் போகும்போது வந்தது வழி வந்து வேறு, அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் வந்தது வழி வேறு. அதில் போகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் சாமந்தி பூவாகவே இருந்துச்சு. தூரத்துலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாங்கள் முதல்ல போன வழியில் வந்து இடம் சரியில்லை, அதனால ரிட்டன் ரோட்டில் சுற்றி வர மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கூட பாருங்கள், அவ எவ்வளோ பெரிய சாமந்தி செடி எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே பீன்ஸு, அவரைக்காய், அதுக்கப்புறம் வந்து பட்டன் ரோஸு, அதுக்கப்புறம் வந்து சாமந்தி, இது வந்து ரோஸு, அந்த கலர்ஃபுல்லாக இருக்கும்ல இது இருக்குது பார்த்தீங்களா, அது அதை பார்க்க உடனே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த ரோடும் சரி, அந்த கலரும் சரி, பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் அந்த ஆகாசத்தில் வந்து அந்த டைமில் ஈவினிங் டைமில் போகிற ஒரு சந்தோஷமே சந்தோஷம்தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். கழுத்தில் போட்டுனதுக்கப்புறம் வந்து நான் வந்து காட்டல, இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என் கழுத்துக்கு நல்லா இருக்கா அப்படின்றதும் சொல்லுங்கள். நல்லா இருக்கா?
இந்த மாதிரி தாலி நல்லா இருக்கா எப்படி எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Thank you so much. Support பண்ண எல்லா நல்லா உள்ளவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Reply பண்ணாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி, மன்னிச்சுக்கோங்க. இப்போதைக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியாது. கண்டிப்பாக நான் வந்து ஃப்ரீ டைம் எடுத்து நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் எனக்காக ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட்ஸ் போடுங்க. பாய் எல்லாருக்கும். இன்னைக்கு நல்லா கொண்டாடுங்க ஆயுத பூஜை எல்லாருமே. நான் வந்து இன்னுமே வந்து இது பண்ணல, ஆனால் கொஞ்சம் வெளில போயிட்டு அதெல்லாம் பண்ணேன். அதை நாளைக்கு வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். எப்படி என்ன பண்ணேன் அப்படின்றது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பை பாய் எல்லாருக்கும். Thank you. இஷ்கியால்.